தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே பவுல் அங்கே பாப்போ பட்டணம் என்கிறதான ஒரு இடத்திற்கு வந்து அங்கே செர்கியூ பவுல் என்னும் ஒருவருக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்லும் போது அங்கே அந்த மனிதனோட பர்சேயு என்னும் பேர் கொண்ட ஒரு மாய வித்தைக்காரன் இருந்தான். அப்ப செர்கியூ பவுலுக்கு பவுல் வேதத்தை வார்த்தைகளை கேட்க ஆசையாயிருந்த அந்த விவேகமுள்ள அந்த மனிதனுக்கு தேவனை குறித்து சொல்லும் போது இந்த மாய வித்தைக்காரன் அதற்கு எதிராக குழப்புவானாக அங்கே காணப்படும் போது பவுல் அவனை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியத்தை நாங்க இங்க பார்க்க போகிறோம். தேவனுடைய வார்த்தைக்கு, தேவனுடைய சத்தியத்துக்கு, தேவனுடைய சுவிசேஷத்துக்கு, தேவனுடைய ஊழியத்திற்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் என்ன ஆவியுடையவர்கள், என்ன சுபாவம் உடையவர்கள், ஏன் அவர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை எதிர்த்து நிற்பார்கள் என்று நாங்கள் இங்கே பவுல் சொல்லுகிற காரியத்தின் மூலம் பார்க்க போகிறோம். இந்த நாட்கள்ல அநேகர் தேவனுடைய வசனத்துக்கு தடையாயிருக்கிறாங்க, ஊழியங்களுக்கு தடையாயிருக்கிறாங்க, சத்தியத்துக்கு தடையா இருக்கு. அவங்களுடைய சுபாவம், அவங்க என்ன ஆவியினால நடத்தப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். என்ன காரணம் சொன்னாலும் தேவனுடைய சத்தியத்துக்கு ஒருவன் எதிர்த்து நிற்பாவனானால் அவன் பரிசுத்த ஆவியினால நடத்தப்படுகிறவன் அல்ல, அவன் அசுத்த ஆவியினால நடத்தப்படுகிற ஒரு மனுஷனாத்தான் கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்ன காரணம் சொன்னாலும் தேவனுடைய வார்த்தைக்கு, ஊழியங்களுக்கு, சத்தியத்துக்கு, சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிற காரியங்களுக்கு தடையாயிருப்பவன் பரிசுத்த ஆவியினால நடத்தப்படுகிறவனாய் இருக்க மாட்டான். அங்க இவன் இந்த மாய வித்தைக்காரன், இவனை பார்த்து அங்க பவுல் சொல்லுகிறாரு. பத்தாவது வசனம், பதிமூன்றாம் அதிகாரம் பத்து, எல்லா கபடமும் பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ என்று பவுல் அவனை கடிந்து கொள்ளுகிறான். யார? ஊழியத்திற்கு, வசனத்துக்கு, சத்தியத்திற்கு, சுவிசேஷத்திற்கு, ரட்சிப்புக்கு எதிர்த்து நிற்கிற ஒருவன். அதனால நாங்க யாராவது அப்படி இருப்போமானா இருந்தால் எங்களுக்குள்ள நாங்க பரிசுத்த ஆவியானவரால நடத்தப்படல, நாங்க அசுத்த ஆவியினால நடத்தப்பட்டு தான் தேவனுக்கு எதிராய் நிற்கிறோம், பேசுகிறோம், ஊழியங்களை செய்கிறோம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கேட்கிற ஜனங்களும் இப்படிப்பட்டதான ஊழியங்களுக்கு போகிற ஜனங்களும் நன்றாக இந்த காரியத்தை புரிஞ்சு கொள்ளணும். தேவனுடைய வார்த்தைக்கு எதிர்த்து நின்றால், சத்தியத்துக்கு சத்தியமாய் பேசுவதற்கு எதிர்த்து நின்றால், உண்மையும் உத்தமமாக ஊழியம் செய்கிற ஒருவனுக்கு எவனாவது எதிர்த்து நின்றால் பிசாசினுடைய ஆவி, அசுத்த ஆவி, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு மனுஷன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நாங்கள் கண்டு அடையாளம் காட்டி கொடுக்க வேண்டும், விலக வேண்டும், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இங்கே பவுல் இப்படிப்பட்ட ஒரு மனிதனை பார்த்து அவனை அவர் சபித்து போடுகிறார். கண் தெரியாதபடி நீ இருப்பாய் என்பதாக அங்கே பவுல் சொல்லுகிறார். சொல்லும்போது அவன் அங்கே உடனடியாக கண் தெரியாத ஒரு நிலைமைக்கு அவன் தள்ளப்படுகிறான். ஆகவே வார்த்தை என்பது இயேசு, இயேசு என்பது வார்த்தை. அப்ப அந்த வார்த்தைக்கு, அந்த இயேசுவுக்கு எதிர்த்து நிற்காதவர்களாக, அதை புரட்டாதவர்களாக, அதை சொந்த லாபத்துக்கு பயன்படுத்தாதவர்களாக, சத்தியத்தை சத்தியமாக பேசி சத்தியத்துக்கென்று ஊழியம் செய்து சத்தியத்துக்குள்ள ஜனங்களை நடத்தி சத்திய தேவனுடைய சித்தத்தை செய்து அவர் விரும்புகிற கனி கொடுக்கிற ஒரு மனிதன் தான் பரிசுத்த ஆவியினால நடத்தப்படுகிறவன். ஆண்டவர் தொடர்ந்தும் ஆவியானவரை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமென்.